ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகக்கூடிய முதல் சந்திர கிரகணமானது மேச ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஸோ மேச ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு சந்திர கிரகணத்தினால எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பலனடைங்க. வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு கிரகணமானது நடக்க போதுங்க. இந்த கிரகணம் வந்து முதல் சந்திர கிரகணம். இந்த கிரகணம் எந்த நாளில் நடக்க போது, எந்த நேரத்தில் நடக்கும், இந்தியாவில் இது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரகணத்துடைய தாக்கம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம். கிரகணம் என்பது ஒரு வானியல் நிகழ்வு. இது ஜோதிடர்களுடைய பார்வையில் இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இருக்கும். இந்த ஆண்டில் முதல் சந்திர கிரகணம் எப்போது நிகழும், அதன் தாக்கம் என்ன என்பதை உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ கிரகணங்கிறது வானிய நிகழ்வாக இருந்தாலும் இது மிகவும் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது. இது மத நம்பிக்கைகள் படி ராகு மற்றும் கேது போன்ற நிழல் கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் இது ரெண்டுமே வந்து இந்த கிரகங்களால் தான் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் முதல் கிரகணமானது தற்போது வர இருக்கு. ஸோ இது என்னைக்கு வர இருக்குன்னா கரெக்டாக மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. ஆமாங்க, மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் வந்து எல்லா ராசிகளையுமே வந்து பாதிக்கும். அதனால தான் கிரகணம் நடக்கிறது அவங்கவுங்க ராசிக்கு என்ன பலன்கங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேஷ ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இவங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வானிய நிகழ்வு. இந்த சூழ்நிலையில் சூரியனுக்கும் பூமிக்கு இடையிலே சந்திரன் வருவது, அல்லது சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையே சூரியன் வருவது, இல்லை சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையே பூமி வருது, இல்லைன்னா பூமியுடைய நிழல் சந்திரன் மீது விழுவது, இதெல்லாமே வந்து சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலி இந்த சந்திர கிரகணத்தின் போது இந்த டைம் கிரகண நேரத்தில் சந்திரன் வந்து சிவப்பு நிறத்தில் தோன்றும் என்று குறிப்பிடப்படுது. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிகழும். இது ஆறு மணி நேரம் நடைபெறக்கூடிய முழு சந்திர கிரகணமாக இருக்கும். இந்த வான நிகழ்வு இந்திய நேரப்படி காலையில் ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மாலை மூணு முப்பது மணிக்கு முடிவடைகிறது.
இருப்பினும் இந்த வானிய நிகழ்வானது இந்தியாவில் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால காணப்படாது. இருந்தாலும் சூத காலமானது இருக்குது. இந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்தாலும் நம்ம நாட்டில் தெளிவாக தெரியாது. இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது என்பதால் சூத காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்தியாவில் இருக்குது. சூரிய கிரகணத்திற்கு பிறகு சாரி சந்திர கிரகணத்திற்கு பிறகு ஒன்பது மணி நேரத்துக்கு முன்பாக சூத காலம் தொடங்குற மாதிரி இந்த கிரகண சூத காலத்தில் பல மத நடவடிக்கைகள் மற்றும் மங்களகரமான நடவடிக்கைகள் இருக்கப்படுது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் வந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விதிகளை பின்பற்ற வேண்டியது நிறைய இருக்குது என்று எச்சரிக்கை இருக்குது. ஏன்னா முதல் சந்திர கிரகணம் வடக்கு பல்குனி நட்சத்திரத்தில் நிகழ்து. எனவே இது மெயினாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்களுக்கு குடும்ப மோதல்கள், நிதி இழப்பு, மன உளைச்சல் இதெல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். மெயினாக இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் நீங்கள் நல்லா கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் சிறப்பு முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்படணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் அதிக பாதிப்பு இருக்குது. அப்புறம் கிரகணத்தின் போது கோயிலுடைய கதவுகள் மூடப்பட்டிருக்கும் மற்றும் கூர்மையான பொருட்கள் பயன்பாடு தடை செய்யப்படுது. இது எல்லாமே கிரகண நேரத்தில் நீங்கள் தவிர்க்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகணம் நடக்கிறது இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ கிரகணத்துடைய தாக்கம் மேசராசிக்கு என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். மேஷராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேசராசி ஃபர்ஸ்ட் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த முதல் சந்திர கிரகணத்துடைய தாக்கம் இப்படியெல்லாம் பலனை கொடுக்க போகுது. உங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கிற மாதிரி சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலவே வந்து கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள்லாம் வந்து நீங்கும். அப்புறம் வழக்கு விவகாரங்கள்லாம் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். அதனால் வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து இருக்கணுமோ அந்த மாதிரிலாம் இருங்க. அப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமை இந்த கிரகணத்திற்கு பிறகு வேற்றுமை நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். அந்த மாதிரி தான் சூழ்நிலை வந்து அமைஞ்சிருக்கு. மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிரகணத்தினுடைய தாக்கமாக கிடைக்க போகுது.
நெக்ஸ்ட்டு மேஷராசி பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் தொழில் வியாபாரத்தில் மெயினாக இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் சுமாராக எல்லாமே நடக்கும். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் கூடும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். பணி சுமை குறைந்து காணப்படும் போது பணிகளை கவனமாக ஹேண்டில் பண்ணும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்குது. அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா இந்த கிரகணத்துடைய தாக்கம் பணவரவில் ஏற்ற இறக்கமாக உங்களுக்கு இருக்க செய்யும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அதனால் எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருக்கணும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாக்கமானது வேலையில் உங்களுக்கு திறமைக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி சுபமான தாக்கமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரும். அவர்களுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையானது ஏற்படும். ஸோ கருத்து வேற்றுமை ஏற்படாமல் இருக்கிற மாதிரி விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேற்றுமை ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். குடும்பத்தில் மெயினாக வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்க்கணும். இது ரெண்டையும் இந்த கிரகணத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாக்கமானது குறையும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்வது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்போ தான் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கிடையே பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் விருந்தினர்கள்லாம் நிறைய வந்து செல்வாங்க. அவங்களுடைய வருகையினால் உங்களோட வீட்டில் குதூகலமானது ஏற்படும். பெண்கள் கூட உங்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் எதையும் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். ஸோ எல்லாத்தையுமே பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணும். ஸோ கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகண தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப மேஷ ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த கிரகணத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, இந்த நாளில் சிவனுக்கு அரளிப்பூ சாத்தி அர்ச்சனை செய்து வணங்கி வழிபாடு செய்யணும். அதாவது கிரகணம் முடிஞ்சு மாலையில் இதை நீங்கள் செய்தீங்கன்னா கிரகண தாக்கம் குறையும், மனக்கவலை தீரும். ஸோ வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் மேச ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ இதுதாங்க உங்களுக்கான முழு பலன். ஸோ இந்த முழு பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் இந்த கிரகண தாக்கத்தினால கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து மேஷ ராசிக்காரங்க பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.